நீட்ஸ் ஸ்டேட் கண்ட்ரி இன் அண்ட் அவுட் இன் அண்ட் அவுட் அவரோட நாட் ஓன்லி நாலேஜ் ஆஃப் என்டையர் வேர்ல்டு என்ன நடக்குதுன்னு தெரியும் இதே நீங்க விஜயன்னு சொன்னீங்களே அவர்கிட்ட இருக்கிற ஒன் பெர்சன் நாலேஜ் கூட விஜய்க்கெலாம் இருக்காது அதனாலதான் சொன்னீங்க இஸ் ஜஸ்ட் ஆக்டர் அந்த ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு ஆக்டர்ன்ற கிரேஸ் வச்சுட்டு கரண்ட்லி அது லாங் ரனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சான்ஸே இல்லை

ஸோ இந்த மாதிரி ஒரு கால் பேஷனேட் பீப்புள் அண்ட் ஹைலி குவாலிஃபைட் பீஸ் பர்சன் தான் நம்ம ஷுட் கம் ஃபார் அவர் ஸ்டேட் ஐ பிலீவ் ரெஸ்ட் பீப்புள் யோ டாக்கிங் அபவுட் திஸ் திராவிடியன் சென்டால் வி சீன் எல்லாமே என்ன நடக்குதுன்னு தெரியும் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னாக்க ஒன்லி ஒன் அண்ட் ஒன்லி அண்ணாமலை நான் பிஜேபின்றதுக்காக சொல்லலை அஸ் அ பர்சன் ஈ டிசர்வ் தட் ஐ இஸ் அ குவாலிஃபைட் பர்சன் தான் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்